வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ரெசிபி பார்க்கலாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிச்சாதம். முதலே ஒரு புளிச்சாதம் கொடுத்துருப்பேன். அது பார்த்திங்கன்னா அதுவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் மைல்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு சுவையில் இருக்குங்க. இப்போ பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதே மாதிரி சாதத்துலேயுமே நல்லெண்ணெய் ஊற்றி பெசரி வச்சுருக்கிறேன். அதில் வந்து உப்பு போடல, ஏன்னா அந்த புளியில் போடுவோம், அதுவே போதும். இப்போ வந்து கடுகு போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் ரெண்டு போட்டுக்கிறேன், கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன், வெந்தயம் போட்டுக்கிறேன் ரெண்டு. இது வந்து என்னோடய ஸ்டைலுங்க, நான் இப்படி தான் தாளிப்பேன். அதுக்கப்புறம் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பில் போட்டுக்கலாம். புளி சாதத்துக்கு வெங்காயம் போட மாட்டாங்க. அதாவது புளியோதரை பண்ணும்போது வெங்காயம் போட மாட்டாங்க, நானும் போட மாட்டேன். இது வந்து புளிச்சாதங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் போடலாம் இதுக்கு. சின்ன வெங்காயம், வரமிளகா ஒரு நாலு மிளகாங்க, நல்லா காரசாரமாக போட்டோம்னா தான் இந்த புளி சாப்பாட்டுக்கு எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நிலக்கடலை போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பில் போட்டுக்கலாங்க. பாருங்கள், வரமிளகா எவ்வளோ போட்டிருக்கேன்னு. சாதம் வந்து கொஞ்சம் தான் பண்ண போகிறேங்க, ஆனால் அவ்வளோ போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சாதம் மட்டும் நீங்கள் ரெசிபியாக உங்கள் வீட்டில் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கூட பண்ணிடுவீங்க. அந்தளவுக்கு கேரண்டியாக சொல்லுவாங்க. இந்த சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கலாம். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி, அதாவது புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு ஊற வச்சு ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துருக்குறேங்க. அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம். நானும் பார்த்திங்கன்னா மூணு விதமாக புளிச்சாதம் பண்ணுவேன். அது வந்து உங்களுக்கு முதல் நாளே சாதம் வச்சு அதில் புளி தண்ணி தெளித்து செய்கிறது, அது முதல்ல ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு கெடாதுங்க வெளியில் வச்சுருந்தாலே. நான் வந்து உத்தரப்பிரதேசம் போகிறப்ப கூட இந்த சாதம் தான் கிளறி எடுத்துகிட்டு போனேன். பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு அப்படியே இருந்தது. பெங்களூர் போனப்போ இதே தான் கொண்டு போனேன். நான் எங்கேயாவது ரொ ரொம்ப நம்மளுக்கு நம்ம டிஷ் கிடைக்காத ஊருக்கு போனால் இந்த சாதம் தான் கண்டிப்பாக கொண்டு போவேன். ஏன்னா ரெண்டு நாளைக்கு கெடாது. எடுத்துகிட்டும் போகலாம். வெங்காயம் போட்டுக்கிறது கெட்டு போயிடும்னு நீங்கள் நினைக்கலாம், கண்டிப்பாக கெடாது. வெங்காயம் போடாமல் கூட இதையே செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, சூப்பராக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து இது வந்து உடனடியாக சாப்பிட்றதுனால வெங்காயம் போட்டிருக்கிறேன். ரெண்டு நாளைக்கு கெடாதுங்க வெங்காயம் போட்டிருந்தா கூட. பாருங்கள், திக்காயிருச்சு. அந்த தண்ணியாட்டு ஊற்றணும். இந்த மாதிரி திக்கானால் போதும், நிறுத்திக்கலாம். வேறு ஒன்றும் இதுக்கு பக்குவமெல்லாம் இல்லை. புளி வெந்திருக்கும். ஏன்னா நம்ம ஹாட் வாட்டர் தான் ஊற வச்சுருக்குறோம். அதனால் புளி நல்லா வெந்துடும், பச்சை வாசம் இருக்காது. ரொம்ப நல்லா இருக்குங்க. வேறு எதுவும் கூட போடல நான், பெருங்காயத்தூள் போடல. இவ்வளோதாங்க இது செய்கிற மெத்தடு. பாருங்கள், இப்போ சாதத்தை போட்டுக்கலாம். புளியோதரைக்கு கூட ஒரு பொடி போடுவோம். இதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க, இவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலத்துலலாம் கட்டி சோறுன்னு சொல்லுவாங்க கொங்கு மண்டலத்தில். உங்களுக்கு கோயிலுக்கு போகிறப்ப இதை எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. இப்போ தான் கொஞ்சம் மாறிக்கிட்டோம், ஹோட்டலில் சாப்பிட்றோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவோம். நாங்களே சின்னதில் சாப்பிட்ருக்குறேங்க நானே. எங்கள் அம்மா காலத்தில் இதுதான். உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு கூட கெடாது. கோயில் கோயில் குளம்லாம் போனால் இந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த நல்லெண்ணெய் வாசத்தில் சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமாக இருந்தது. நான் வந்து உங்களுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் வீடியோ கொடுப்பேன். உங்களை உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசின்னு ஒரு சேனல் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். அதில் கோலம் வரும், அதுக்கப்புறம் விளாக்ஸ் வருங்க, கார்டன் வீடியோஸ் கூட வருங்க. எங்களோட குட்டி கார்டன் வீடியோஸ் அப்பப்போ கொடுப்பேன். அதுவும் நல்லாயிருக்கு பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட சுவை சிக்ஸ் சேனல் இந்த ஒரு சாதமே என்னோடய சமையலுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.